வேண்டும், உயர்த்தி விட வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் உயர்த்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அத்தனை பேரும் ஒருமுகமாக வைத்திருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நம்ம இந்திய ஒன்றியத்திலேயே அமைதி பூங்காவாக திகழ்கிற ஒரு மாநிலம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு தான். எனவேதான் இன்றைக்கு அதிக அளவிலே தொழில் முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு இது பாதுகாப்பான இடம், இங்கே பாதுகாப்பான சூழல் நிலவுகிறது, இங்கே எந்த விதமான மத கலவரங்கள் கிடையாது, இன கலவரங்கள் கிடையாது, துப்பாக்கி சூடுகள் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அண்ணன் தம்பிகளாக வாழுகிற பூமி Tamil பூமி, Tamil மண். எனவே இங்கே எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாத ஒரு சமதர்ம பூமியாக, சமதர்ம மண்ணாக இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியிலே தமிழகத்தான் தொழில் துவங்குவதற்கு இந்திய ஒன்றியத்திலேயே மிகச் சிறந்த இடம், பாதுகாப்பான இடம் என்று உணர்ந்து இன்றைக்கு பலரும் தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். உலக அளவில் எடுத்துக்கொண்டோமேயானால் நம்முடைய இந்திய நாட்டிலே பலரும் தொழில் துவங்க வருகிற பொழுது தங்களுக்கு பாதுகாப்பான இடம் என்று அவர்கள் தேர்வு செய்வதும் இன்றைக்கு தமிழகம்தான். இந்த தமிழ்நாட்டிலே தான் அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பும் கிடைக்கிறது என்கின்ற காரணத்தாலே அதைத்தான் எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய அலுவலர்கள் எல்லாம் சொன்னார்கள்.